எண்ணங்களை மேம்படுத்துங்கள். இருபத்தேழு எம்.ஆர்.கோப்மேயர். அத்தியாயம் இருபத்தேழு. ஒரு சுவரும் இரண்டு சாலைகளும். எனக்கு பிடித்தமான கவிஞரான ராபர்ட் ஃப்ராஸ்டிடம் அவருடைய கவிதைகளில் ஒன்றைப் பற்றி விளக்குமாறு கேட்டபோது, அவர், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், அதை இன்னும் மோசமான ஆங்கிலத்தில் மீண்டும் சொல்லவா என்று பதிலளித்தார். என்ன ஒரு மொழிநடை! அதுவும் நம் மொழியை மிகச் சிறப்பாக பயன்படுத்திய மனிதர்களில் ஒருவரிடமிருந்து வந்ததா? இல்லை, திரு ஃப்ராஸ்ட், நீங்கள் அதை இன்னும் மோசமான ஆங்கிலத்தில் மீண்டும் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் நான் அதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் அதை தெளிவாகச் சொல்லவில்லை என்பதற்காக அல்ல, மாறாக அது மீண்டும் மீண்டும் கூறப்பட வேண்டியிருப்பதால். அது மட்டுமின்றி, உங்களை விட மோசமான ஆங்கிலத்தில் விஷயங்களைச் சொல்வதில் நான் அதிக அனுபவம் வாய்ந்தவன். இப்போது, நீங்கள் ஒரு சுவரைப் பற்றி எழுதிய அந்தக் கவிதை. நீங்கள் சொன்னீர்கள், நான் ஒரு சுவர் கட்டுவதற்கு முன், நான் எதை உள்ளே அடைக்கிறேன், எதை வெளியே தடுக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புவேன். அங்கே ஏதோ ஒன்று இருக்கிறது, அது சுவரை விரும்புவதில்லை, அதை இடித்து தள்ள விரும்புகிறது. அதற்கு உங்கள் அண்டை வீட்டுக்காரர், நல்ல வேலிகளே நல்ல அண்டை வீட்டாரை உருவாக்குகின்றன என்று பதிலளித்தார். நான் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். சீனப் பெருஞ்சுவர் நல்ல அண்டை நாடுகளை உருவாக்கியதா? பிரான்சில் கட்டப்பட்ட, மேல்நோக்கி அல்லாமல் கீழ்நோக்கி கட்டப்பட்ட ஒருவித தலைகீழ் சுவரான மாகினோ கோடு நல்ல அண்டை நாடுகளை உருவாக்கியதா? பெர்லின் சுவர் நல்ல அண்டை நாடுகளை உருவாக்கியதா? பிறகு நான் என் சொந்தச் சுவரைப் பற்றி யோசிக்கத் தொடங்கினேன். பாருங்கள், நான் செரோக்கி கார்டன்ஸில் வசிக்கிறேன். அது செங்கல் அல்லது கல்லால் சுவர் கட்டுவது மிகவும் பொருத்தமற்ற ஒரு அழகான இடம். அதனால் நாங்கள் உயரமான, பசுமையான, பூக்கும் புதர்களால் சுவர்களை உருவாக்குகிறோம். அது எங்களுக்கு தனிமையை அளிக்கிறது, தெரியுமா? நான் வெதுவெதுப்பான வெயிலில் வெளியில் நிம்மதியாக அமர்ந்து படிக்கலாம் அல்லது புத்தகங்கள் எழுதலாம். குழந்தைகள் விளையாடுவதையோ அல்லது அவர்களின் சிறிய நாய்க்குட்டிகள் எங்கிருந்தோ எங்கோ ஓடித் திரிந்து மீண்டும் வருவதையோ பார்க்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம். நிச்சயமாக, குழந்தைகளின் குரல்களையும் சிரிப்பையும் என்னால் கேட்க முடிகிறது. ஆனால் பேட்மேனாக யார் நடிக்கிறார்கள், ராபினாக யார் நடிக்கிறார்கள் என்பதை என்னால் ஒருபோதும் சரியாக கண்டுபிடிக்க முடிவதில்லை. மேலும், நான் என் சுவருக்கு வெளியே அவனுக்காக வைக்கும் எலும்புகளை ஹண்டர், அது ஒரு நாய், எங்கே மறைத்து வைக்கிறது என்பதையும் என்னால் பார்க்க முடிவதில்லை. ஆகவே, திரு.
ஃப்ராஸ்ட், உங்கள் கவிதையில் நல்ல வேலிகள் நல்ல அண்டை வீட்டாரை உருவாக்குகின்றன என்று உறுதியாக வலியுறுத்திய உங்கள் அண்டை வீட்டுக்காரருடன் உங்களால் ஏன் முழுமையாக உடன்பட முடியவில்லை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களைப் போலவே எனக்கும் ஒரு சந்தேகம் எழுகிறது, அவை உண்மையிலேயே அப்படிச் செய்கின்றனவா? பிறகு, திரு. ஃப்ராஸ்ட், மஞ்சள் நிறக்காட்டில் பிரிந்து சென்ற இரண்டு பாதைகள் பற்றி நீங்கள் எழுதிய அந்தக் கவிதை இருக்கிறதே. ஒரே ஒரு பயணியாக இருந்த நீங்கள் நீண்ட நேரம் நின்று ஒவ்வொரு பாதையையும் உங்களால் முடிந்தவரை தொலைதூரம் வரை பார்த்தீர்கள். பிறகு நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுத்தீர்கள். வாழ்க்கையில் இரண்டு சாலைகளுக்கு இடையே ஒரு தேர்வை எதிர்கொள்ளும் போது நம்மில் ஒவ்வொருவரும் செய்வது போல, நாம் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை என்பதை நீங்கள் அறிந்திருந்ததைப் போலவே நாமும் அறிந்திருக்கிறோம். ஆம், திரு. ஃப்ராஸ்ட், நாம் அனைவரும் நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைகளின் வழியே நமது வாழ்க்கையை வழிநடத்துகிறோம். அது நாம் அடிக்கடி எடுக்க வேண்டிய ஒரு தேர்வாகும். மேலும் ஒவ்வொரு தேர்வும் முக்கியமானது, ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல், ஒரு வழி மற்றொரு வழிக்கு இட்டுச் செல்கிறது என்பதை அறிந்திருப்பதால். நமது முடிவு இறுதியானது. நமது பாதைகளைத் தேர்ந்தெடுப்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், ஏனென்றால் ஒரு நாள் நாம் அந்த தேர்வுகள் அனைத்தையும் திரும்பிப் பார்த்து, உங்களுடன் சேர்ந்து இப்படிச் சொல்வோம். அதுதான் எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.